புலி வருது புலி வருதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க ரொம்ப நாளாக. BJP ஆட்சியில் வந்ததுலேருந்தே சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அந்த புலி இப்போது நிஜமாகவே வந்து விட்டது. போர் ஒரு வழியாக வந்தே விட்டது அப்படின்னு சொல்லலாம். இப்போது அஃபிஷியலாக இதை போர் அப்படின்னு சொல்லலாலும் கூட எல்லை பகுதிகளில் இரு நாட்டு இராணுவமும் வந்து ட்ரோன்களை வீசி தாக்கிக் கொள்கிறது. செய்திகள் நிறைய வந்து கொண்டு இருக்கிறது. இந்தியாவின் சார்பில் வந்து நாங்கள் பாகிஸ்தான் ட்ரோன்களை எல்லாம் அடித்து வீழ்த்திட்டோம் அப்படின்னு இந்தியா சொல்கிறது. பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க, இந்திய போர் விமானங்களை நாங்கள் சுட்டி வீழ்த்திட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லுது. எதை நம்புறது எதை நம்பலை அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரியவே இல்லை. ஆதாரபூர்வமாக எந்த செய்திகள் வைக்கப்படுகிறதோ அதை தான் வந்து நாம் நம்பியாகணும். ஆனால் சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் கிரிக்கெட் ஸ்கோர் மாதிரி எத்தனை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, எவ்வளவு எதிரி இராணுவத்தினர் வந்து உயிரிழந்தார்கள், எதிரி நாட்டில் எவ்வளவு இழவு அப்படின்லாம் டிவியில் சொல்லப்படக்கூடிய உறுதிப்படுத்தப்படாத தகவல்களுக்கு நாம் மகிழ்ச்சி அடைவதற்கு ஒன்றும் கிடையாது. போர்னா அது வந்து போர் தான், அதுக்கு வந்து வேறு அர்த்தமே கிடையாது. நாம் ஜெயிக்கிற இடத்துல இருந்தாலும் கூட அதோடைய பின்விளைவுகளை எதிர்கொண்டு தான் ஆகணும். அதாவது போரில் ஜெயிச்சவனுக்கும் நஷ்டம்தான், தோத்தவனுக்கு படு நஷ்டம்னு வேணால் சொல்லிக்கலாம். இது போன்ற இக்கட்டான சூழலில் நம் நாட்டை நம் இராணுவத்தை நாம் ஆதரிப்பது தான் அறம். அதில் வந்து யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது, சந்தேகம் எதுவுமே வேண்டாம். இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் கூட பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய கேள்விகளை வந்து கேட்கிறது, தன்னுடைய உரிமையை வந்து தட்டி கேட்கிறது, மாநில சுயாட்சி பேசுகிறது. இதை வந்து ரெண்டு அரசாங்கங்களுக்கான மோதல் அப்படின்னு பார்க்கலாம். BJP திமுக என்கிற இரண்டு அரசியல் கட்சிகளுக்கான சித்தாந்த மோதல் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனாலும் போர் என்று வந்துவிட்டது, நம் இராணுவ வீரர்களை நாம் ஆதரித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இதற்காக மாணவர்கள் இளைஞர்களை கூட்டி ஒரு மிகப்பெரிய பேரணியை சென்னையில் வந்து நடத்தி காட்ட போகிறோம். இராணுவத்துக்கு நாங்கள் ஆதரவாக நிற்கிறோம், தமிழ்நாடு ஆதரவாக நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இராணுவத்தின் பக்கம் நிற்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இதன் மூலமாக நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, நாடு என்பது நம்முடையது. இதை ஆளக்கூடியவர்கள் வந்து மாறிக்கொண்டே இருப்பார்கள். அந்த ஆளக்கூடியவர்களிடம் நமக்கு கருத்து வேறுபாடு மாறுபாடு இருந்தாலும் கூட இந்த நாட்டை நாம் எப்போதும் ஆதரித்தாக வேண்டும் அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். இராணுவ நடவடிக்கைகளுக்கு குடிமக்கள் தரக்கூடிய ஆதரவு தான் போர்க்களத்தில் துப்பாக்கி முனைகளை ஏவுகணைகளை எதிர்கொள்ளக்கூடிய அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச ஆறுதலாக இருக்கும். நம்ம நாட்டு குடிமக்கள் நம்மை ஆதரிக்கிறார்கள் அப்படிங்கிற எண்ணம் தான் அவர்களுக்கு தியாகம் செய்யக்கூடிய அந்த மனப்பான்மையை அந்த மன உறுதியை கொடுக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு நம்ம அமைதிப்படை அமைச்சோம். அந்த அமைதிப்படைக்கு இலங்கையில் மட்டுமல்ல இந்தியாவிலும் நிறைய எதிர்ப்பு இருந்தது. இந்திய மக்களே அமைதிப்படையுடைய செயல்களை வந்து நியாயப்படுத்த முடியல. அதனால் இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமைதிப்படையில் போயிட்டு இலங்கையில் உயிரிழந்த பல்லாயிரக்கணக்கானோருக்கு வந்து அவர்களுக்குரிய அந்த கௌரவம் கொடுக்கப்படாமலேயே இருக்கிறது. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி ஒரு நாட்டை ஆளுகிறது, அது ஒரு தவறான நடவடிக்கைக்கு இராணுவத்தை பயன்படுத்துகிறது எனும்போது இராணுவத்துக்கு நாட்டில் கிடைக்க வேண்டிய மரியாதை குறைகிறது. அது போன்ற ஒரு சூழலில் தான் இராணுவத்தை வந்து எப்பவுமே மிகவும் கவனமாக கையாள வேண்டும். ஏன்னா இராணுவத்தின் மீது தான் மக்கள் வந்து நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். நம்மை இவர்கள் தான் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதனால் ஒரு இராணுவத்தை ஆளக்கூடிய அரசாங்கம் சரியான முறையில் கையாள வேண்டும் அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு விஷயம். ஆனாலும் போரை அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய தலைவர்களுக்கோ கட்சிகளுக்கோ நாம் தார்மீக ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நம்மை காக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு தான் அந்த கௌரவத்தை கொடுப்போம், மரியாதையை கொடுப்போம், ஆதரவை கொடுப்போம். Welcome to news roast. போருக்கோ இராணுவ நடவடிக்கைக்கோ ஒரு பேர் வைக்கிறது அப்படிங்கிறது நவீன உலக நாடுகளில் ஒரு மரபாகவும் சம்பிரதாயமாகவும் இருக்கிறது. முதல் உலக போர் காலகட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே ஒரு போருக்கு பெயர் வைப்பது, ஒரு இராணுவ நடவடிக்கைக்கு பெயர் வைப்பதுங்கிறது ஒரு சகஜமான ஒரு விஷயம்தான். அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர் பேரில் தான் போரை வந்து சொல்லுவாங்க. வாட்டர்லூ வார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா வந்தவாசி வாருன்னுவாங்க, பிளாசி வாருன்னுவாங்க. அது மாதிரி எந்த ஊரில் போர் நடக்கிறதோ அந்த ஊர் பேரை வச்சு தான் போரை வந்து குறிப்பிட்டு சொல்வார்கள். ஆனால் ஒரு முதல் உலக போருக்கு பிறகு வந்து ஒவ்வொரு போருக்கும் அந்தந்த நாடும் வந்து தனியாக ஒரு பெயரை வைக்கிறது. இப்போது நாம் ஆப்ரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சிருக்கிறோம். பாகிஸ்தான் அது மாதிரி இந்த போருக்கு வந்து ஏதாவது ஒரு பெயரை வைத்து அவங்க நாட்டில் வந்து குறிப்பிடுவாங்க. ஆனால் ஒரு இராணுவ நடவடிக்கைக்கு தனியாக ஒரு லோகோவை டிசைன் பண்ணி சினிமா படத்தோட டைட்டிலை போல் அதை ப்ரமோஷன் செய்யக்கூடிய நம்முடைய இப்போதைய இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அது வந்து ரொம்ப அபத்தமாகத்தான் இருக்கிறது. அரையனா தீவிரவாத அமைப்புகள் கூட செய்யாத ஒரு அல்பத்தனமான காரியத்தை நம்மை ஆளக்கூடிய சங்கிகள் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். போரை நாம் சீரியஸாக எதிர்கொள்கிறோமா அல்லது குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய வைப்பு மாதிரி அனுபவிக்கிறோமா அப்படிங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இந்த சங்கிகளுடைய நடவடிக்கை அமைந்திருக்கிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி தர வேண்டும். எதிர்காலத்தில் இது போன்ற துர்பாக்கியமான சம்பவங்கள் நம்ம நாட்டுக்கும் நம்ம மக்களுக்கும் ஏற்படக்கூடாது என்பதில் இருவேறு கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. அதற்கு ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒரு பேரை வச்சது, அதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி சினிமா டைட்டில் மாதிரி ஒரு லோகோவை வந்து டிசைன் பண்ணது, ஒரு அதாவது அது வந்து குண்டா அல்லது குங்குமமான்னு தெரியாத அளவுக்கு சிகப்பு கலரில் ஒரு பொட்டு அதை வைக்கிறது, அதுக்கு பின்னாடி வந்து ரத்தத்தை டிசைன் பண்ணுறது, இது போன்ற அழகியல் எல்லாம் சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது. ஒரு போர் சூழலை நம்ம மேற்கொள்ள வேண்டிய எவ்வளோ நடவடிக்கைகள் இருக்கும்போது அதை பிஆர் செய்வது, அதாவது மக்கள் மத்தியில் பிரபலமாக்குவதற்காக இது போன்ற வேலைகளை செய்வதுங்கிறதெல்லாம் வந்து ஒரு இராணுவமோ ஒரு நாடோ செய்யக்கூடிய ஒரு வேலை கிடையாது. நிச்சயமாக இராணுவம் இந்த வேலையை செய்யவில்லை. இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது நம்மை ஆளக்கூடிய சங்கிகள் தான் என்பதில் நமக்கு சந்தேகமே இருக்க வேண்டியதில்லை. சிந்தூர்னா குங்கும பொட்டு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பகல்காமில் கணவர்களை மட்டுமல்ல குங்கும பொட்டையும் இழந்த விதவைகளுக்கு நாங்கள் நியாயம் செய்கிறோம், அதனால தான் இதுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து ஏதோ குறியீடெல்லாம் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு மதங்களை இனங்களை சார்ந்த ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய அடையாளமாக இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட மதத்தின் அடையாளமாக ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரை வைத்திருக்கிறார்கள். இது விமர்சனத்துக்குரிய ஒரு விஷயம்தான். நாம் இந்திய தேசியத்தை தான் ஆதரிக்க முடியுமே தவிர்த்துட்டு இந்து தேசத்தை அல்ல.
பாகிஸ்தானுடன் கடந்த காலங்களில் வந்து நமக்கு பல்வேறு முறை வந்து போர் நடந்திருக்கிறது. அப்போல்லாம் என்ன மாதிரியான பேர்களை எல்லாம் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிந்தூருங்கிற பேர் அதிலிருந்து முற்றிலுமாக மாறுபட்டு இருப்பதை நம்மால் வந்து காண முடியும். உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் வந்து ஆப்ரேஷன் ரெடில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாருக்கு வந்து பேர் வச்சாங்க. செவன்டி ஒன்ல நடந்தது அந்த பங்களாதேஷை பிரித்து கொடுத்தாங்க இல்லையா, அந்த வாரில் ஆப்ரேஷன் ட்ரைடன்ட் அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. நைன்டி நைனில் கார்கில் வார், அந்த கார்கில் வாரில் ஆப்ரேஷன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருந்தாங்க. விஜய்ங்கிறது வந்து ஒரு ஹிந்து பெயர் கிடையாது. விஜய்ங்கிற சொல்லுக்கு வந்து வெற்றி என்று ஒரு பொருள் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொம்போதில் வந்து பழைய முறையில் சரித்திர காலத்தில் இருந்த மாதிரி அந்த தாக்குதலுக்கு உரிய இடம், கா போர்க்கா களம் இருந்த இடம், அதோட பேரை வச்சாங்க ஆப்ரேஷன் யூரி, ஆப்ரேஷன் பாலகோட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை வச்சாங்க. இந்த மரபுல இருந்து முற்றிலுமாக விலகி வைத்த ஒரு பேராகத்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் அமைந்திருக்கிறது. கணவனை இழந்த பெண்களுக்கு நியாயம் பெறுகிறோங்கிற ரீதியில பெண்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு மத அடையாளத்தை ஒரு போருக்கு பேரா வச்சிருக்கிறது. அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லி விமர்சிக்கிறது. நாம வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் வந்து சிந்தூரம் வைப்பார்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. அது குறிப்பிட்ட ஒரு மதத்துடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. அந்த மதத்தை சார்ந்த பெண்களே கூட இப்போ அது மாதிரி வந்து சிந்தூர் எல்லாம் வச்சுக்கிறது இல்லை. அவங்களே கூட வந்து இப்போலாம் வந்து ஸ்டிக்கர் பொட்டு வச்சுக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பொட்டே கூட வச்சுக்கிறது கிடையாது. இந்த நவீன உலக மாற்றங்களை எல்லாம் கருத்தில் கொள்ளாமல் ஜான்சி ராணி காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேரை எடுத்துட்டு வந்து இவங்க வந்து திணிச்சிருக்கிறாங்க. நாம வந்து இதுக்கு என்ன சொல்றது, சங்கிகளை தொடர்ச்சியாக மூன்று முறை நம்மை ஆள தேர்ந்தெடுத்து விட்டதற்கான ஒரு தண்டனையாகத்தான் இவங்க பண்ணிட்டு இருக்கிற இந்த கேலி குத்துக்களை எல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்தி தெலுங்கு சினிமாக்களில் இஸ்லாமிய தீவிரவாதிகளை வேட்டையாடக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரியோ அல்லது போலீஸ் அதிகாரியோ பேரை பார்த்தீங்கன்னா, அவருடைய நேம் பிளேட்டை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இஸ்லாமியராக இருப்பதாக காட்டியிருப்பார்கள். அது என்னன்னா அவங்க வந்து ஈக்குவல் பண்ணுறாங்களாம். தீவிரவாதிகள்னு சொல்லிட்டு இஸ்லாமியரை தான் முழுக்க வந்து காமிப்பாங்க, அவங்க மத அடையாளங்களோடலாம் காமிப்பாங்க. அவர்களை வந்து பிடிக்கக்கூடிய ஆஃபீஸர்களில் ஒருத்தராகவோ அல்லது மெயின் ஹீரோவாகவோ ஒரு இஸ்லாமியரை காமிப்பாங்க. இதன் மூலமாக நாங்கள் வந்து அந்த மத சார்பற்ற தன்மையை நியூட்ரல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு கிரிஞ்சான ஒரு ஐடியாவை தான் நிறைய சினிமா டைரக்டர்ஸ் வந்து செஞ்சிட்டு இருப்பாங்க. அது போன்ற மொக்கையான ஒரு விஷயத்தை தான், சித்தரிப்புகளை தான் ஒரு தேசமே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறதுங்கிறது கவலைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்படுவதற்கான நியாயம் என்ன, இந்தியாவுடைய நியாயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்டில் விளக்கிய இராணுவ அதிகாரிகள் இரண்டு பேரும் பெண்கள். ஏன் பெண்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆபரேஷனுக்கு சிந்தூர்னு பேர் வச்சிட்டோம். சிந்தூர் என்பது குங்கும பொட்டு என்பது பெண்களுடைய அடையாளம், அதனால இரண்டு பெண் அதிகாரிகளை வைத்து பிரஸ் மீட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு சிம்பாலிக்காக சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் அந்த இரண்டு பெண் அதிகாரிகளில் ஒருவர் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். எதுக்குன்னா இது மத ரீதியான போர் கிடையாது, நாங்கள் ரிலீஜியஸ் போலாரைசேஷன் பண்ணலை அப்படின்னு இவங்க வந்து மறைமுகமாக சொல்வதற்காக இப்படி ஒரு டெக்னிக்கை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. தேவுடா, இப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு யார் ஆலோசனை சொல்லி கொடுப்பது அப்படின்னு நமக்கு தெரியல. இப்போ அரசியல் கட்சிகளுக்கு வந்து நிறைய பிஆர் ஒர்க்ஸ்லாம் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக வந்து அரசியல் வீகோ நிபுணர்கள்லாம் வராங்க. அவங்க இந்த தலைவர்கள் வந்து மக்கள் மத்தியில் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இந்த உடை அணியணும், அந்த உடை அணியணும், உங்கள் கட்சியில் இந்த வேலைகள் எல்லாம் செய்யணும்லாம் ஆலோசனை கொடுக்குறாங்க. அது போன்ற ஒரு பிஆர் எக்ஸசைஸாக ஒரு போரை அணுக முடியுமா அப்படிங்கிறது நமக்கு வந்து சந்தேகமாக இருக்கிறது. போர் என்பது ரொம்ப சீரியஸான விஷயம். சங்கிகள் நினைப்பதை போல இது ஒரு தேர்தல் பிரச்சார மேடை கிடையாதுங்கிறதா நம்மளுடைய ஒரு கவலையாக இருக்கிறது. தீவிரவாதத்துக்கு எதிராக நாம் போர் நடத்துகிறோமா அல்லது நாடகம் நடத்துகிறோமாங்கிற ஒரு சந்தேகம் பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கு ஏற்பட்டு விடுமே என்பதுதான் நமக்கு இந்தியர்களாக ஒரு கவலையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. போர்களை நாடகம் போல நடத்துவது என்பது ஒரு அமெரிக்கா பாணி. அமெரிக்காவுடைய அந்த பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க சிவில் வாரில் தொடங்கி மற்ற நாடுகளுடன் அவர்களுக்கு செய்த போர்களை எல்லாத்தையுமே வந்து ஒரு நாடகம் போல, ஒரு என்டர்டெயின்மெண்ட் பேக்கேஜ் போல எடுத்து அவங்க மக்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து அமெரிக்க மக்களை வந்து திருப்திப்படுத்த முடியும். ஆயுத வியாபார பேரத்தில் வந்து அவர்களுடைய தரப்பை வந்து அதிகரித்து கொள்ள முடியும். அவங்க பேர வலிமையை வந்து அதிகரித்து கொள்ள முடியும். போர் என்பது அமெரிக்காவுக்கு பிஸ்னஸ், இந்தியாவுக்கு அப்படி கிடையாது. அப்படிதான் வந்து நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இதே பாஜக ஆட்சியில் இருந்த போது கூட கார்கில் போரெல்லாம் நடந்தது. அப்போல்லாம் கூட இது போன்ற கூத்துகளை நாம் வந்து பார்க்கவில்லை. நாம் விரும்பியோ விரும்பாமலோ இந்த போர் வந்துவிட்டது. போர்னு வந்துட்டா இந்தியர்களோட மனோபாவம் எப்போதுமே இராணுவத்தை ஆதரிப்பதாகத்தான் இருந்திருக்கிறது. கடந்த காலங்கள் எல்லாத்திலுமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து மாறுபட்ட கருத்தே வந்து கிடையாது. மதங்களை தாண்டி, சாதிகளை தாண்டி, மொழிகளை தாண்டி எல்லா வேற்றுமைகளையும் மறந்துட்டு இந்தியர் அப்படிங்கிற ஒரு அடையாளத்துடன் இந்திய இராணுவத்தை ஆதரிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. விதிவிலக்காக ஏற்கனவே சொன்னோம், அமைதிப்படைங்கிற பேரில் இலங்கைக்கு போன போது சொந்த நாட்டிலும் அவர்களுக்கு மதிப்பு இல்லை, அவங்க போன நாட்டிலும் அவர்களுக்கு மதிப்பில்லை. அது ஒரு தப்பான ஒரு விஷயமாக நடந்திருக்கிறது. அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா எல்லா வாரிலையுமே இந்தியர்கள் இந்திய இராணுவத்தை ஆதரித்து தான் இருக்கிறார்கள். தனிநாடு கோரிய இயக்கங்களே கூட போர்ச்சூழல்ல அவங்களுடைய அந்த தனிநாடு கோரிக்கையை எல்லாம் விட்டு விட்டு இந்திய தேசத்துக்கு ஆதரவாகத்தான் அணிதிரண்டார்கள் என்பதுதான் இந்த நாட்டுடைய வரலாறு. அப்படிப்பட்ட இந்தியர்களை பார்த்து பாஜகவுக்கு சந்தேகம் இருக்கிறது. இவங்கெல்லாம் நம்மளை ஆதரிப்பாங்களா, நம்ம இராணுவத்தை ஆதரிப்பாங்களா, இந்த போர் நடவடிக்கையை ஆதரிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சந்தேகப்படுகிறது. பாஜக ஆளுங்கட்சியாக இருப்பதாலேயே இதை மத ரீதியாக தான் இந்த போரை கையாளுகிறதுன்னு மக்கள் நினைச்சிடக்கூடாது, மக்கள் மத்தியில் வந்து இப்படி ஒரு பிளவான ஒரு கருத்து உருவாக்கம் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக மதசார்பற்ற தீவிரவாதத்துக்கு எதிரான போருங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை மக்கள் மத்தியில் ஊடகங்களை உருவாக்குவதற்காக மூளையை கசக்கி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் சங்கிகள். நம் அரசே மக்களான நம்மை நம்பவில்லையோ அப்படின்னு நினைச்சு ஆயாசமாகத்தான் நமக்கு இப்போது இருக்கிறது. அதே நேரத்தில் சங் பரிவார அமைப்புகள் என்ன செய்து கொண்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தனியாக இந்த போரை வந்து மத ரீதியாக இரு துருவங்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய மகாபாரத போர் அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களை பிரச்சாரம் செய்து தங்கள் வாக்கு வங்கியை சங்கிகளை குஷிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வேலையை அவர்கள் செய்து கொண்டிருப்பதையும் நாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுக்கான லைன் ஆஃப் கண்ட்ரோல் மட்டுமே எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது.
இரு நாடுகளுக்கு இடையே சர்வதேச எல்லை, இன்டர்நேஷ்னல் பார்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி பார்டர் வருகிறது, அரபிக்கடல் பார்டர் வருகிறது. அது பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து நம்ம இரண்டு நாட்டுகளுக்கும் எல்லை இருக்கிறது. ஒரு முழுமையான போர் வந்தால் இதில் இந்தியா தான் வெல்லப் போகிறது, அதில் நமக்கு இருவேறு கருத்து கிடையாது. ஆனால் இந்தியர்கள் இதற்கு தர வேண்டிய விலை மிக பெரியதாக தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு பகுதியில் இரண்டு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய ஆயுத போரின் விளைவுகள் எவருமே கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு பயங்கரமானதாகத்தான் நிச்சயமாக இருக்கும். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு கவலைப்பட வேண்டிய ஒரு நிலைமையில தான் நாம் இருக்கிறோம். ஆனால் நாட்டை ஆளக்கூடிய பாஜக சங்கிகள் உருவாக்கக்கூடிய வார் என்டர்டெயின்மெண்ட் நரேட்டிவ் இதை ஊடகங்கள் நமக்கு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் வழங்கி கொண்டே இருக்கிறார்கள். சந்தேகம் இருப்பவர்கள் உடனடியாக பாலிமர் செய்தி வைத்து பார்க்கவும், தந்தி டிவி பார்க்கவும், ரிப்பப்ளிக் டிவி பார்க்கவும், இது மாதிரியான சங்கி சேனல்களை எல்லாம் இந்த போரை அவர்கள் ஏதோ ஒரு சினிமா பட ப்ரொமோஷன் அந்த ரேஞ்சில் தான் வந்து அவர்கள் அணுகி கொண்டிருக்கிறார்கள். நம்மை தீவிர மூல செலவை செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த சங்கி சேனல்கள் செய்து கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு இந்த நரேட்டிவை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய சங் பரிவாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். போரின் விளைவு எப்படி இருக்கும்னு பெரும்பாலும் போரையே பார்க்காத தென்னிந்தியர்களான நமக்கு வந்து தெரியாது. இதை அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள். அவர்களிடம் பேசி பார்த்தால் போருங்கிறது எப்படி, போருடைய விளைவுகள் என்ன, இதை பற்றியெல்லாம் சில சங்கடமான உண்மைகள் வந்து நமக்கு புலப்படும். நம்மை ஆளுபவர்கள் இந்த போரை அணுகும் முறையை காணும்போது நமக்கு அதில் தான் பிரச்சனை. நமக்கு வந்து பழி வாங்கணும், தீவிரவாதத்தை ஒழிக்கணும், பாகிஸ்தான் இராணுவத்தால் உருவாக்கப்படக்கூடிய தீவிரவாதிகள் நம் நாட்டுகள் செய்யக்கூடிய அடாவடித்தனத்தை அடக்கணும், இதிலெல்லாம் வந்து மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஆனால் இந்த போரை அணுகக்கூடிய முறை மீது தான் நமக்கு வந்து விமர்சனம் இருக்கிறது. modi யை ஒரு சினிமா ஹீரோவை போல, ஒரு சூப்பர் ஸ்டாரை போல காட்டுவதற்காகவே இந்த போரை பயன்படுத்துகிறார்களோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறது. வடநாடுகளில் வைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய பேனர்களை எல்லாம் பார்க்குறோம். அதில் modi யை வந்து ஒரு வார் ஹீரோ மாதிரியும் கூட வந்து ஜேபி நட்டா, இராணுவ மந்திரியான ராஜ்நாத் சிங், இவங்க படங்களை எல்லாம் போட்டு அவர்கள் பேனர்களை அடிப்பது, ஏன் டிவி சேனல் ஃபோட்டோ கார்ட்ஸே கூட அது போல தான் இருக்கிறது. நாம் வார் ஹீரோஸை தான் வந்து நாம் ஆதரிக்கணுமே தவிர்த்துட்டு சும்மா வார் வார்னு கத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் எந்த இடத்துலையும் நமக்கு வந்து கிடையாது. திரும்ப திரும்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். நாம் ஆதரிக்க வேண்டியது இந்தியாவை தான், modi யை அல்ல, பாஜகவை அல்ல. போர் சூழல்ல இந்தியர்கள் பொறுப்பானவர்களாக செயல்பட வேண்டும். அதை தவிர்த்து விட்டு பொழுதுபோக்காளர்களாக நாம் இருந்துவிடக்கூடாது. ஏன்னா இது ரெண்டரை மணி நேரம் சினிமாவோ அல்லது பத்து எபிசோடு சீரியஸோ இல்லை. நம் நாட்டுடைய எதிர்காலம் இந்த போன்ற போர்களிலும் அடங்கி இருக்கிறதுங்கிறத நாம் உணரணும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.